ஷீலா பார்க்க பெரிய ஆஸ்பத்திரிக்குள்ள நுழைஞ்சேன். ஆனால் அவளுக்கு எங்கேருந்து தான் ஒரு சந்தோஷம் வந்துச்சோ தெரியல. அப்படி துள்ளி குதிக்கலாம் போல இருக்கு. நீ வரமாட்டேன்னு நினச்சேம்மா, நீ வந்துட்டே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஷீலா கடை சாப்பாடு சாப்பாடு நாக்கெல்லாம் செத்து போச்சாம்மா. வீட்லயே செஞ்சு கொடுத்துட்டு மூணு நேரம் இருந்துச்சு சொல்லிட்டு அழுதுச்சு. வணக்கம் செல்ல குட்டிகளா, நான் மேரிமா பேசுகிறேன். ஷீலாவுக்கு என்னாச்சு, ஷீலா போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கலான்னு கேட்டிருந்தீங்க. ஆனால் ஷீலா போய் ரெண்டு நாளாக நான் ஹாஸ்பிட்டலில் நைட்டில் போய் பார்த்துக்கிட்டேன். நைட்டில் வந்து யாருமே ஜென்ஸுங்களை விட மாட்டேன்னாங்க. அதனால் நான் போய் கூட இருந்து பார்த்துக்கிட்டேன். தம்பி தான் ஆடெல்லாம் மேய்ச்சி கொண்டாந்து கட்டிச்சு. பக்கத்தில் இருக்கிறவங்களும் சொன்னாங்க, நீங்கள் கூட இருக்கிற மாதிரி அம்மா கூட இருக்கிற மாதிரி இருக்காது, நீங்கள் போய் பாருங்கம்மான்னு சொன்னாங்க. பெரிய ஆஸ்பத்திரியில் வந்து ஆம்பளைங்களை அதிகமாக விட மாட்டாங்க, நீங்கள் கூட இருந்து பாருங்கம்மானாங்க. கூட இருந்து நான் பார்த்துக்கிட்டு அங்கேயும் நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. இப்போ ஒரு அளவுக்கு ஷீலாவுக்கு பரவாயில்ல, காய்ச்சல்லாம் கம்மியாக இருக்குது, ரத்தமும் செல்லு கம்மியாக இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து அதுக்கு சத்து உள்ள பொருளுங்கெல்லாம் டாக்டர் கொடுக்க சொல்லிக்கிறாங்க. கீரை அந்த பீட்ரூட்லாம் கொடுக்க சொல்லிக்கிறாங்க. ஷீலாவுக்கு குழந்தை பிறந்துச்சான்னு கேட்டிங்க. இன்னும் குழந்தை பிறக்கிறதுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்குது. அதனால குழந்தை பிறந்தா நான் உங்ககிட்ட சொல்லாமையே இருப்பேன். இத்தனை சொல்கிறேன், நான் உங்ககிட்ட சொல்லாமையே இருப்பேன். செல்லக்குட்டிகளா அவளோட பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஷீலாக்கு என்னாச்சு ஷீலாக்கு என்னாச்சு. இப்போ வரும்போதும் கூட ஒரு தம்பி கேட்டிருந்தீங்க ஷீலாக்காவுக்கு என்னாச்சுன்னு. நான் சொன்னேன் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க சாமி அப்படின்னு. உங்களால் முடிஞ்சது ஷீலாவுக்கு வந்து எந்த கடவுளுக்கிட்ட கும்பிடுங்களா, சர்ச்சுக்கு போகிறவங்களும் இருக்கிறாங்க, நம்ம கோயிலுக்கு போகிறவங்களும் இருக்கிறாங்க. கும்பிடுற தெய்வத்துக்கிட்ட ஷீலாவுக்காக வேண்டிக்கோங்க. ஷீலா பார்க்க பெரிய ஆஸ்பத்திரிக்குள்ள நுழைஞ்சேன். ஆனால் அவளுக்கு எங்கேருந்து தான் ஒரு சந்தோஷம் வந்துச்சோ தெரியல. அப்படி துள்ளி குதிக்கலாம் போல இருக்கு, நீ துள்ளி கிள்ளி குதிச்சுட்டு வயிற்றுல குழந்தை இருக்குன்னு சொன்னேன். அவ்வளோ சந்தோஷப்பட்டுச்சு. நீ வரமாட்டேன்னு நினச்சேம்மா, நீ வந்துட்டே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இருந்தாலும் எல்லா பிள்ளைகளுக்கும் தாய் வரணும்னு தான் நினைப்பாங்க. நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். கீழே இறங்கி மா ஸ்டெப்லேருந்து வர ரெண்டு தம்பிங்க வந்து மேரிமா அப்படின்ட்டாங்க. ஒருத்தருக்கு ஆண் குழந்தை பேர் பிறந்திருக்குதம்மா, சத்யராஜ் துர்கா ராஜா. ஷீலா கடை சாப்பாடு சாப்பாடு நாக்கெல்லாம் செத்து போச்சாம்மா. வீட்லயே செஞ்சு கொடுத்துட்டு மூணு நேரம் இருந்துச்சு சொல்லிட்டு அழுதுச்சு. அதனால வீட்டில் செஞ்சு வச்சு ஃபோன் பண்ண அவங்க வந்து எடுத்துகிட்டு போவாங்க. என்னால் அவ்வளோ தூரமாக நடக்க முடியாது சாமி, போக முடியல. எனக்கு வந்து மிதியாட்டம் ஜாஸ்தி தலையெல்லாம் சுற்றுற ஆரம்பிச்சிருச்சு. நான் அங்கேயும் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டேன். ஏன்னா பஸ் ஏறுறதில்ல. அந்த நொண்டிக்கால வச்சுட்டு அம்மா எப்படி போவேன், இருந்தாலும் கடவுள் தான் என்னை கொண்டு அந்த இடத்துல சேர்த்துனாங்க. ஆனால் போகும்போது எனக்கு எந்த பஸ்ஸுங்க இல்லை. ஒரு தம்பி மீன் பிடிக்கிற தம்பி வந்து காரமடையிலே கொண்டாந்து விட்டுட்டு போணுச்சு. ஷீலாக்காவை பேச சொல்லுங்க நீங்கள் சொல்லியிருந்தீங்க. முகத்தையாவது காட்ட சொன்னீங்க. ஷீலா முகத்தை காட்டுறது பெருசு இல்லை. ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு டாக்டர் அலோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனால நம்மனால ஒருத்தருக்கு வந்து பிரச்சனை வேண்டாம்னு சொல்லி டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்ததோலேயே நான் உங்களுக்கு வீடியோ போட சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஷீலாவுக்கு ஆதரவு கொடுங்க. ஏன்னா உங்களை நான் மறக்கவே மாட்டேன். நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. ஆனாலும் கூட நீங்கள் எனக்கு கை தூக்கி கொடுத்தீங்க. ஒவ்வொருத்தரும் மேரிமா மேரிமாங்கிறாங்க. என்ன என்ன கொடுக்க போகிறேன்? உங்களோட அன்பு ஆதரவு தான் எனக்கு முக்கியம். உங்கள் அன்பு இருந்தாவே நான் போதப்பா அந்த உலகத்தை என்னால் வாங்க முடியும் ராஜா. செல்லக்குட்டிகளா, ஷீலாக்குன்னு ஒரு மாதம் இருக்குது. நல்ல விதமாக தாயும் பிள்ளையும் சேர்ந்து வரட்டும். ஆனால் நீங்கள் கடவுளுக்கிட்ட வேண்டிக்கோங்க. நானும் ஏசப்பாக்கிட்ட அதை வேண்டிக்கிறேன்.